கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கும்பம் இழந்ததை மீண்டும் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புனராவசுகு புனர்வசுகு, ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் அந்த ஒரு காலகட்டம் வந்து நிறைய குழப்பம், நிறைய வந்து தூக்கம் இல்லை, நான் என்னென்னவோ யோசித்தேன் எதுவும் நடக்கலைன்றவங்களுக்குலாம் அந்த மன அமைதியை வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து அடுத்து வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் வந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய வருமானத்தில் வந்து வர வராமல் இருந்தவங்களுக்கு கூட அந்த கடன் பிரச்சனை, இஎம்ஐ பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து உங்களுக்கான ஒரு சிறப்பான கடந்து வரக்கூடிய ஒரு சூழலையும் அமைக்கும். அதுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும், ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சதயம் பட்ட பாடு யாருமே அறியாத பாடு, புரட்டாதி கடன் பிரச்சனை, சதயம் வந்து அனைத்து விதமான உறவுகள் சார்ந்த பிரச்சனையும் எதுவும் செயல்பட முடியாத முடங்கிய சூழ்நிலையிலையும், அதே போல் அவிட்டம் மிகப்பெரிய தொழிலில் ஏ மாற்றங்கள், நிறைய கஷ்டங்கள், எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. இல்லை சதயம் கொஞ்சம் கூடுதல், அது வந்து அப்படியே ஒரு மாயையிலேயே பின்னி கொண்டிருக்கோம். எது எது சொன்னாலும் எதை நம்புறது எதை வந்து நம்பாமல் இருக்கிறதுன்னு தெரியாது. நிறைய முயற்சி போட்டு ஒரு பலனே இல்லைன்னாலும் நான் அவங்க நம்ம அவங்கள வந்து ஒரு அருமையான காலம், ரொம்ப கவனமாக பொறுமையாக, ஆறில் குரு வந்தாலும் அசால்ட்டாக நீங்கள் கடந்து வந்துடலாம். இறை வழிபாடு தான் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது, கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேலே நம்மளுக்கு பிரளய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம் அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எது எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா, அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா ப பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கும்பம் இழந்ததை மீண்டும் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புனராவசுகு புனர்வசுகு ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் அந்த ஒரு சிறப்பு இருக்குது. இழந்ததை வந்து திரும்ப பெறக்கூடிய நட்சத்திரம் அன்றைய நாளில் வந்து ராமபிரானை வணங்கும் பொழுது அப்படின்னு சொல்லலாம். அந்த நட்சத்திரமே உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஐந்தாம் இடமான மிதுனத்தில் தான் அமர்ந்திருக்க போகுது. கும்பத்திற்கு அருமையான நேரம். பாக்கிய பஞ்சாங்கப்படியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்திலேருந்து சனி விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போவார். நம்ம வந்து திருக்கணிதப்படி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் திருநள்ளாரும் ஒரு வேலை செய்யும் இல்லையா? அதனால் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடியவர் ஆறுக்கு வந்தாலுமே கொஞ்சம் வந்து நம்ம ஆறுக்கு வரும்போது கொஞ்சம் கடன், பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் அந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஆரம்பத்தில் நல்ல தொழில் முன்னேற்றம், ஒரு பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கும். நம்மளுடைய எஃபர்ட் எல்லாம் நல்லா சிறப்பாக போட்டு நம்ம வந்து ஒருத்தருடைய உதவி கிடைச்சிரும். அந்த வழியில் வந்து நம்ம சீராக வந்து பயணிக்கலாம். இதுவரை குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல்கள் தீரும். வம்பு வழக்கு வியாஜியங்களில் வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பான வெற்றி கிடைக்கும். தொழிலுக்காக முயற்சிலாம் பண்ணோன்னா அந்த முயற்சிகள் வந்து அருமையாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய குழப்பம், நிறைய வந்து தூக்கம் இல்லை, நான் என்னென்னவோ யோசித்தேன் எதுவும் நடக்கலைன்றவங்களுக்குலாம் அந்த மன அமைதியை வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து அடுத்து வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் வந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய வருமானத்தில் வந்து வர வராமல் இருந்தவங்களுக்கு கூட அந்த கடன் பிரச்சனை, இஎம்ஐ பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து உங்களுக்கான ஒரு சிறப்பான கடந்து வரக்கூடிய ஒரு சூழலையும் அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு மணி ஃப்ளோ, நல்ல லாபங்கள், உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருந்த அந்த குறைகளை தீர்த்து ஒரு சிலருக்கு திருமணம், ஏன்னா ஏழரை சனியில் தான் திருமணம், வீடு, வாகன யோகம்லாம் அந்த செகண்ட் ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவது, மாணவர்களுக்கு நல்ல கல்வி, ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கப்பெறும். அதே போல் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக கடந்து வருவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியாச்சு. கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது, பிபி, கொலஸ்ட்ராலு, சுகர் இருக்கிறவங்க ரொம்ப வந்து கவனமாக வரணும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து பல சோதனைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய இடம். அப்போ உங்களை யாரும் நிரூபிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு வந்து உச்சமாகும் பொழுது நம்ம வந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் பத்து பேர் இருப்பான் திறமையா, அந்த திறமையான வென்று வரக்கூடிய ஒரு அருமையான சூழல். ஆக்கப்பூர்வமான செயலுக்கு மட்டும்தான் நம்ம அங்கே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே போல் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த கட்டட தொழில் செய்கிறவங்க, அதே போல் ஜோதிடர்கள், மருத்துவர்கள், நம்மளுக்கு வந்து இந்த மளிகை கடை இருக்கிறவங்க, அதே போல் நம்மளுக்கு அடுத்தவங்களுடைய வலி வேதனையை சொல்லி சம்பாதிக்கிறோம்ல, கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாக்கால் தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வாயில்லா ஜீவன்களுக்கு அதை நடத்துகிற நிறுவனங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யும்போது கும்பம் அதுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும், ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சதயம் பட்ட பாடு யாருமே அறியாத பாடு, பூரட்டாதி கடன் பிரச்சனை, சதயம் வந்து அனைத்து விதமான உறவுகள் சார்ந்த பிரச்சனையும் எதுவும் செயல்பட முடியாத முடங்கிய சூழ்நிலையிலையும், அதே போல் அவிட்டம் மிகப்பெரிய தொழிலில் ஏ மாற்றங்கள், நிறைய கஷ்டங்கள், எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. இல்லை சதயம் கொஞ்சம் கூடுதல், அது வந்து அப்படியே ஒரு மாயையிலேயே பின்னி கொண்டிருக்கோம். எது எது சொன்னாலும் எதை நம்புறது எதை வந்து நம்பாமல் இருக்கிறதுன்னு தெரியாது. நிறைய முயற்சி போட்டு ஒரு பலனே இல்லைன்னாலும் நான் அவங்க நம்ம அவங்கள வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம், நிறுத்தினா எதையும் நிறுத்தாதீங்க, எஃபர்ட் போடுங்க, செய்யுங்கன்னு. அதற்கெல்லாம் வந்து அவங்க இழந்ததையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான காலம். ரொம்ப கவனமாக பொறுமையாக, ஆறில் குரு வந்தாலும் அசால்ட்டாக நீங்கள் கடந்து வந்துடலாம். இறை வழிபாடு தான். சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் நம சிவாய. இந்த பஞ்சாட்சர மந்திரம் தான் உங்களை வந்து பஞ்சமில்லாமல் வாழ வைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். சிவ வழிபாடு, நவநீத ஹிருதயம் உடையவன் சிவன் தான் நவநீத ஹிருதயம் உடையவனா. சிவபுராணத்தை தீபம் ஏற்றி காலை மாலை இருவேளையும் படித்து கொண்டு வரும் கும்பம் மிக சிறப்பான பலன்களை காணும். அதே போல புனர்பூச நட்சத்திரம் அன்று நீங்க வந்து நம்ம நடராஜ பெருமானை வணங்குவது, திருவாதிரை நட்சத்திரம் அன்று வணங்குவது, ராமபிரானையும் தாராளமாக வணங்கலாம். பட்டாபிஷேகத்தோடு இருக்கார் இல்லையா அவரை, ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானமே புதனுடைய வீடு தான், அவருடைய வழிபாடை வச்சுக்க பொழுதும் ஸ்ரீராம ஜெயம் எழுதும் போதும் சனிக்கிழமை தோறும் நல்ல சிறப்பான பலன்களை காணலாம். இப்ப சொல்லக்கூடிய ஒரே மந்திரம் ஓம் நம சிவாய. சிவபுராணம் படிக்க படிக்க, கோளறு பதிகம் படிக்க படிக்க கும்பம் மிக சிறப்பான பலன்களை காணும். பெண்களுக்கு நல்ல ஏற்றங்கள் மாற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். விரயங்கள் சுப விரயங்களாக நடக்கும். இந்த விரயங்கள்லாம் வந்து கண்டு அஞ்ச வேண்டாம். உங்களுக்கான செலவு, உங்களுக்குன்னு ஒரு பத்து பைசா நீங்கள் செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க இல்லையா? கடன் வாங்கி குடும்பத்துக்கு செஞ்சேன், அவங்களுக்கு செஞ்சேன், இவங்களுக்கு செஞ்சேன்னு தான் இருக்கும். இப்போ உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு நீண்ட தூர ஒரு ஆன்மீக பயணம், ஒரு கடல் கடந்து போகுது, இல்லை கடல் கடந்து தொழில் அமைவது, இதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு நல்ல ஒரு தொழில் மாற்றங்கள். ரெண்டாம் இடம் ஒரு புதுசாக வந்து ஒரு பிரான்ச்சிலேருந்து ஒரு வந்து ஒரு சிறப்பான ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுலேருந்து உற்பத்தி சார்ந்த துறையாக இருந்தாலும், இல்லை நீங்கள் வந்து பத்து பேரை வச்சு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு ஆலோசகர்களை வைத்துக்கொள்வது, உங்கள் வெல்விஷர்களை கேட்டு முடிவெடுப்பதெல்லாம் ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு புலணும், ஒரு க கண்ணுக்கு புலப்படணும்னா ஜீவசமாதி வழிபாடு வச்சுக்கோங்க. உங்களுடைய சித்தரை வந்து வழிபடுங்க. உங்களுக்கு யார் யாருக்கு ஒரு ஒருத்தர் புலப்படும் இல்லையா, அவங்களெல்லாம் வந்து உங்களுக்குன்னு ம மனசுக்குன்னு அது நமக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். நம்ம மனசே போய் அதுக்கிட்ட நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ரெடியாக இருந்தீங்கன்னா கர்மாவெல்லாம் தீர்த்துட்டு அந்த குரு உங்களை வந்து ஏற்றுக்கொள்வார். எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து தொழிலில் ஒரு இக்கட்டான சூழல் கஷ்டம்லாம் வருது அப்படின்றவங்க நம்ம திருச்செந்தூர் சென்று உங்களுக்கு வாழைப்பழமோ வெல்லமோ அரிசியோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று உங்கள் எடைக்கெடை தானமாக கொடுத்து விட்டு வரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை காணலாம். வியாழந்தோறும் மூன்று நெய் தீபங்களை ஏற்றி வழிபடக்கூடிய கும்பம் மிக இன்பமான பலன்களை காணும். நடராஜர் வழிபாடு வைங்க, நம்முடைய வள்ளல் வழிபாடு வைங்க. வைக்கும்பொழுது அருமையான பலன்களை கண்கூடாக காணலாம். கும்பராசி லக்னக்காரர்களுக்கு எல்லா பலன்களுமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, புத்திர பாக்கியம், வழக்கு சார்ந்த விஷயங்கள், கையில் டப்பு இல்லாமல் டப்பும் வரும். பிற்பகுதியில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம், விழிப்புணர்வு, இது மட்டும்தான். அப்போ இந்த காலகட்டம் கும்பம் குதூகலமான பாதையை நோக்கி. கும்பராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம்மா என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தே தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.